Big Boss நிகழ்ச்சியில காயத்ரி, நமிதா, ஜூலி, ஸ்நேகன் இவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் தமிழக மக்களுக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ஓவியா கிட்டக்க காயத்ரி நடந்துக்கிற விதம் வில்லத்தனத்தின் உச்சமாவே இருக்குது. ஓவியா வெளியில வந்தா கை கால்களை உடைப்பேன்னு சொல்லி தமிழர்கள் கிட்டக்க ஒட்டுமொத்தமா வாங்கி கட்டிக்கிட்டாங்க. காயத்ரியாலதான் ஓவியாவுக்கு பெரும் ரசிகர்கள் பட்டாளமே உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த வாரம் ஜூலிய சேரி பிஹேவியர்னு திட்டினதுக்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவிச்சாங்க. வழக்கு தொடர போறதாவும் சொன்னாங்க. சமூக வலைதளங்களை காயத்ரியை திட்டி தீத்திட்டு வராங்க. படுமோசமா மீம்ஸ் வந்துட்டு இருக்கு. இது காயத்ரியோட தாயார வெகுவா பாதிச்சிருக்கு. இது பத்தி அவங்க பேசும்போது, என் மகள் அப்படிப்பட்டவ கிடையாது, அவளுக்கு எதுவுமே தெரியாது, அவ உள்ள இருக்கதால வெளியில என்ன நடக்குன்னே அவளுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா இப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. அதனால என் மகளை மன்னிச்சிடுங்கன்னு கண்ணீர் கமல வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. இப்படி காயத்ரியோட அம்மா என் மகளை மன்னிச்சிடுங்கன்னு கதறி இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.